அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாவேஷ். இப்போது நான் திருக்குறளில் உள்ள அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை மற்றும் பிறனில் விழையாமை ஆகிய அதிகாரங்களில் உள்ள திருக்குறள்களை கூற வந்துள்ளேன். அதிகாரம் பதிமூன்று, அடக்கம் உடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும் வணங்காமை ஆறிரு உய்த்துவிடும். காக்க பொருள் அடக்கத்தை ஆக்கும் அதனிங்கில்லை உயிர்க்கு. சரிவறிந்து சீமை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறேன். நிலையில் திரியா தொடங்கியான் தோற்றம் மறையினும் மான பெரிது. எல்லோருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எலும்பையும் ஏமா புடைத்து. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கா சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு. ஒன்றாலும் தீச்சோத பொருட்பயன் உண்டாகி நன்றாகாதாகிவிடேன். தீயிலா சுட்டவோன் உள்ளாரும் மாறாதே தாவிலா சுட்டவடு. கதம் காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. அதிகாரம் பதினான்கு, ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தழலான் ஒழுக்கம் உயினம் ஓமப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேனும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் ஈந்த பிறப்பாய் விடும். மரபினும் ஒத்து குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்க குன்ற கெடும். அழுக்கார் உடையான்கேன் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கேன் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒழுகல் உறவோர் இழுக்கத்தின் ஏதும் படுவா கழிந்து. ஒழுக்கத்தின் ஏதுவர் மேன்மை இழுக்கத்தின் ஏதுவர் ஏதா பொய். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இன்பை தரும். ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய வயக்கின் வாயா சுழல். புகழ்தோர் ஒட்டொழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். அதிகாரம் பதினைந்து, பிறனில் விழையாமை. பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதைமே ஞாலத்து அறம்புய கண்டார்கென்கில் அரண்கடை நின்றாரில் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார்கில் விடிந்தாரின் வேறல்லல் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். ஏத்துறையர் ஆயினும் என்னாம் திணைத்துணையும் தேரான் பிறனில் புகழ். எளிது என எளியரப்பான் ஏதுமென் யான்றும் விழியாது நிற்கும் பழி. பகைபாவம் மற்றம் பொய்யென நான்கும் மிக பாவம் இல்இறப்பான்கேன். அறநிகழான் இல்வாழ்வான் என்பான் பிறனிகழான் பெண்மை நயவாதவன். பிறன்மறை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்றோளுக்கு. நலக்குரியர் யார் எனின் நாம அடி வைப்பின் பிறர்க்குரியார் தோல்தோயாதார். அரண்வரையான் நல்ல செய்யணும் பிறன்வரையான் பெண்மை நயவாமை நன்று. நன்றி, வணக்கம்.